மாண்டஸ் புயலை பத்தின பேச்சு தான் தமிழ்நாடு முழுக்க. கூட இருந்த வருண வேற காணோம். அது நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்குன்னு வந்து சொல்றாங்க.
ஆமா.
நீ எங்குது தாவி குதிச்சுலாம் வந்துகிட்டு இருக்க?
ஆமா. புயல்ட்ட இருந்து தப்பிச்சு வர வேணாமா?
புயலை சென்னையில இருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தாண்டி இருக்குங்கிறாங்களே, இது கடலுக்குள்ள போன.
இருந்தாலும் ஒரு தாவி வரலாம் அப்படின்னு தான்.
சரி ஓகே,
நீங்க வேற வின்னர் வடிவேல் மாரி ஆயிடும்னு நினைக்கிறேன். குதிச்ச குதியில.
சரி ஓகே, ஷோக்குள்ள போய் வந்து பேசுவோம்.
ம். ம்.
Welcome to the imperfect show, Sibi Chakravarthy.
நான் உங்கள் வருண்.
மாண்டஸ் புயல் காரணமாக தமிழ்நாட்டுல ஒரு 4-5 மாவட்டங்களை தவிர மீதி எல்லா மாவட்டங்கள்லுமே இன்னைக்கு வந்து பள்ளி கல்லூரிகள் வந்து விடுமுறை விட்டுருக்காங்க.
ம்.
அதி தீவிர புயலா இருந்த மாண்டஸ் வந்து இப்ப புயலா வந்து மாறி இருக்கு. அதை தாண்டி என்னன்னா கடலோர மாவட்டங்களை தான் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது.
ம்.
முக்கியமா 4-5 நாட்களாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லவே இல்லை. இன்னைக்கு காலையில பாக்குறப்ப கடற்கரை எங்கும் அந்த அலைகள் ரொம்ப அதிகமா தான் இருந்தது.
ம். ஆமா. அந்த கடற்கரையை ஒட்டி இருக்கிற அந்த மீனவர்கள் வாழ்ற பகுதியெல்லாம் வீட்டுக்குள்ள தண்ணி வந்ததே பார்த்தோம். இங்க பெசன்ட் நகர ஒட்டி இருக்கிற நடுக்குப்பம் அங்கெல்லாம் வந்து வீடுகளுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு.
ஆமா, அதே மாதிரி
கடல் அலை சீற்றத்தால.
பாண்டிச்சேரியில அதே நிலைமை தான், கடலூர்ல அதே வந்து நிலைமை தான். முக்கியமா சென்னையில அந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக 27ஆம் தேதி ஒரு பாதை அமைச்சிருந்தாங்க, சிறப்பு பாதை அமைச்சிருந்தாங்க.
ம்.
அந்த சிறப்பு பாதை காற்றுனால முழுசும் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. இப்ப மேயர் பிரியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க விரைவில் அதை வந்து சரி பண்ணிடுவோம்லாம் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி என்னன்னா எண்ணூர்ல எல்லாம் சாலை வரைக்குமே கடல் உள்ள வந்துருச்சு.
ம். ம். ம்.
இந்த சாலையெல்லாம் அரிச்சிட்டு போன காட்சியிலுமே நம்ம நிருபர்கள்லாம் எடுத்து அனுப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இதுதான் நிலைமை. ஆனா மாண்டஸ் புயல் எப்போ அந்த கரையை கடக்கும்னு வந்து சொல்றாங்கன்னா, இன்னைக்கு இரவு 12 மணிலிருந்து 2 மணிக்குள்ள கரை கடக்குங்கிறாங்க. மகாபலிபுரத்துல வந்து கரையை கடக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் எல்லாரும்.
ம். ஆமா. கவனமா இருக்கணும். புயல் அந்த கடக்கிற நேரத்துல 65ல இருந்து 75 கிலோமீட்டர் வேகத்துல வந்து காத்து வீசும்னு சொல்லியிருக்காங்க. அதனால ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம்.
ஆமா, அதே மாதிரி செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவைன்லாம் இருக்கு. முதல்ல செய்ய வேண்டியவை என்னன்னு பாத்திரலாம்.
ம்.
மின் சாதனங்களை பயன்படுத்துறப்ப ரொம்ப கவனமா கையாளுங்க. அதுக்கப்புறம் கேண்டில், அதே மாதிரி தேவையான விளக்குகள் எல்லாமே பக்கத்துல வச்சுக்கோங்க. மருந்து மாத்திரைகள் பக்கத்துல வச்சுக்கோங்க. குடிநீரை காய்ச்சி குடிங்க. ஏதாவது கண்டாமினேஷன் இருந்துச்சுன்னா உடல் உபாதைகள் வந்து ஏற்படலாம். ரொம்ப பாதுகாப்பா இருங்க. அதே மாதிரி மரத்துக்கு கீழேயோ இல்ல பழுதடைந்த கட்டடங்களுக்கு கீழேயோ விளம்பர பதாதைகளுக்கு கீழேயோலாம் நிக்க வேணாம். சேஃபான இடத்துல இருங்க. அதே மாதிரி செய்யக்கூடாதவை என்னன்னா, அட்வென்ச்சர் பண்றோம்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டு அந்த நேரத்துல புயல் வர நேரத்துல போய் அட்வென்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, நீர்நிலைகள் என்னன்னு செல்ஃபி எடுக்கிறதெல்லாம் வேணவே வேணாம்.
ம்.
இதெல்லாம் தவிர்த்து கொள்ளுமாறு தமிழக அரசே மக்கள்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க.
ஆமா. அந்த பேரிடர் மீட்பு குழுவும் வந்து தயார் நிலையில இருக்கிறதா தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. மாவட்ட நிர்வாகங்களும் இதுக்கான வேண்டிய பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியே போகாம இருக்கிறது முக்கியம்.
ஆமா, எல்லாரும் சேஃபா இருப்போம். நாளை அப்டேட் பண்ணுவோம் எவ்வளவு சேதங்கள் ஏற்பட்டிருக்கு, இல்ல சேதம் வந்து விளைவிக்காம மாண்டஸ் புயல் போயிருச்சுன்னா சந்தோஷம் தான்.
ஆமா.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
குஜராத் மற்றும் ஹிமாச்சல் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளோட தரவுகள் என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதை பத்தின ஒரு சின்ன அலசலாம்.
ம். ம். ஆமா. குஜராத்ல வந்து பாத்தீங்கன்னா போன தடவை 49% வாக்குகளை வந்து பாஜக வாங்கிருச்சு. இந்த தடவை அதை விட அதிகமா 52.5% வாக்குகள் வந்து பாஜகவுக்கு போயிருக்கு.
அதே மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னா 42% வாங்கிருக்காங்க 2017 தேர்தலில்.
ம்.
இப்ப 27% இருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட 15% காங்கிரஸுக்கு குறைஞ்சிருக்கு ஓட் பேங்க் வந்து குஜராத்ல. ஆனா ஆம் ஆத்மி 13% ஓட்டு வாங்கிருக்காங்க. இதுக்கு போன முறை வந்து 0 புள்ளி அப்படிங்கிற பாயிண்ட்ல தான் இருந்தாங்க, 1% கூட வாங்கவே கிடையாது.
ம். ம்.
ஆனா 13%ங்கிறது ரொம்ப ஒரு ரேப்பிடான ஒரு குரோத்து தான்.
ம்.
அதே சமயத்துல டபுள் டிஜிட் கூட வாங்க முடியல ஆம் ஆத்மினால.
ஆமா, 5 இடத்துல தான் ஜெயிச்சிருந்தாங்க. ஆனா அந்த 5ல 3 இடத்துல வந்து காங்கிரஸ் தான் வச்சிருந்தாங்க. அதை வந்து தட்டி பறிச்சிருக்காங்க. அதே மாதிரி 30 இடங்கள்ல 2வது இடம் பிடிச்சிருக்கு ஆம் ஆத்மி. அதுல 7 தொகுதிகள் வந்து அந்த பழங்குடிகளுக்காக ரிசர்வ் செய்யப்பட்ட தொகுதி. அதுல எப்பவுமே காங்கிரஸ் தான் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ இப்போ ஓவராலா பார்க்கும்போது காங்கிரஸோட ஓட் பேங்கை வந்து பதம் பார்த்திருக்கு ஆம் ஆத்மி அப்படிங்கிறது தான் தரவுகள் சொல்லுது.
ஆமா, ஏன்னா 15%க்கு சரிஞ்சிருக்கு காங்கிரஸுக்கு, 13% வாங்கிட்டாங்களே, மீதி 2% பிஜேபிக்கே போயிருக்கலாம்.
ம். ம்.
அதுலதான் தரவுகள் முடிவுகள் தெரிய வருது.
தெரிய வருது.
ஹிமாச்சல் என்ன நிலவரம்?
ஹிமாச்சல்ல பார்க்கும்போது இவங்களுக்கும் காங்கிரஸ்க்கும் பிஜேபிக்கும் ஓட் டிஃபரன்ஸ் ஓவரால் ஓட் பேங்க்ல எவ்வளோ டிஃபரன்ஸ்னா ஒன்று கூட இல்லை. அதுதான் 0.9% தான் வித்தியாசம். அதுதான் நமக்கு கிடைச்ச தரவுகள். அந்த 0.9ல தான் வந்து பிஜேபி வந்து பின்தங்கி இருக்காங்க.
ஓகே, ஆனா காங்கிரஸ் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோமே ஆட்சி பிடிச்சிருமே நினைக்காம பெரிய 1% கூட இல்ல, அதனால காலரை தூக்கி விட்டு பெரிய வெற்றிலாம் வந்து சொல்லிக்க முடியாது.
ம். ம்.
அவங்க இன்னும் கொஞ்சம் நம்ம கேம்பெயின் பண்ணிருக்கலாமோன்ட்டு தான் பிஜேபி வந்து நினைப்பாங்க.
ம்.
நல்ல வேலையில பார்டர்ல பாஸ் ஆன ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி தான் காங்கிரஸ் அங்க ஹிமாச்சல்ல இருக்காங்க.
ஆமா, ஆம் ஆத்மி அங்க அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணல. வாக்கு வங்கியுமே அவங்களுக்கு ஒரு 1.1% வாக்கு வங்கி தான் அங்க வந்திருக்கு.
இன்னொன்னு என்னன்னா, மோடி ரொம்ப உற்சாகமாயிட்டாரு.
ம்.
குஜராத் மக்களுக்கு ஒரு பெரிய நன்றியை நான் வந்து சொல்றேன், ஊழல் இல்லாத அரசை நீங்க தொடர்ந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருக்கீங்க, நம்ம வந்து வரலாற்று சாதனையை படைச்சிருக்கோம், தொடர்ந்து 7 முறை நம்ம வந்து ஆட்சி தக்க வச்சிருக்கோம் பிஜேபின்னு சொல்லிட்டு மனமுகிழ்ந்து நன்றியோ நன்றி சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ம். ம். ம்.
தேர்தல் ஆணையத்துக்கு மட்டும் விட்டுட்டாரு. ஏன்னா நேர்மையான முறையில தேர்தல் நடத்துறதுனால தானே பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க, அதை சொல்லியிருக்கலாம்.
<laughs> ஆமாமா. எப்போ அந்த தேர்தல் ஆணைய வெப்சைட்ல ரொம்ப லேட்டா தான் முடிவுகள் அப்டேட் பண்ணுவாங்க. நேத்து கொஞ்சம் வேகமாவே பண்ணாங்க.
ஆமா, உடனுக்குடன் அது டெக்னாலஜியுடைய ஒரு அப்டேட்னு கூட சொல்லலாம்.
ம். ம். ஆமா. அதே மாதிரி அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, இலவசங்களை அறிவிச்ச அரசியலை வந்து குஜராத் மக்கள் புறந்தள்ளிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா பிஜேபியே பல இலவசங்களை வந்து பிஜேபி அரசே குஜராத்ல அறிவிச்சிருந்தாங்க.
ஆமா, முதுகலை படிக்கிற வரைக்கும் பெண்களுக்கு இலவச கல்வின்னு சொல்லியிருந்தாங்க, பெண்களுக்கு இலவச மின் ஸ்கூட்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, 2 கேஸ் சிலிண்டர் இலவசம்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல,
ஆமா, 4000 கிராமங்களுக்கு வந்து ஃப்ரீ வைஃபை எல்லாம் வேற சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அமித்ஷா வந்து இலவசங்களை புறந்தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டாரோ அமித்ஷா ஜெயிச்சதுக்கு பிறகு?
அததான் அப்படி சொல்றாரோ?
அப்படிதான் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த மக்கள் அதையும் மனசுல வச்சுதானே வாக்குகள் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி பணமும் நிறைய விளையாடி இருக்கு.
ம்.
நேத்து நம்ம கருத்துரை பகுதியில ஒரு நண்பர் வேற போட்டிருந்தாரு, இதெல்லாம் நீங்க விட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
வேற என்னென்ன பாயிண்ட்ஸா இருந்தது?
ஆமா. அதிகாரமும் பணபலமும் வந்து பெரிய அளவு பாஜகவுக்கு வந்து குஜராத்ல கை கொடுத்திருக்கு.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமா நாங்க வந்து சிங்கிள் டிஜிட் தான் எடுத்திருக்கோம், ஆனா இதுக்கு முன்னாடி பிஜேபி கோட்டையா இருந்த குஜராத்துக்குள்ள நாங்க நுழைஞ்சிருக்கோம், அதுலயும் சாதாரணமா இல்ல 13% வாக்குகள் நாங்க வந்து வாங்கியிருக்கோம், அது கிட்டத்தட்ட 40 லட்சம் ஓட்டுகளுக்கு மேல அப்படிங்கிற பட்சத்துல நாங்க கெத்து தான், நாங்க வீட்டு தான் அப்படிங்கிற மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா. ம். ம். ம்ஹும். ஆனா குஜராத் வந்து பாஜகவோட கோட்டை தான், அது மறுக்க முடியாது.
ம்.
ஆனா போன தேர்தலில் அவங்க மேல இருந்த அதிருப்தியில வந்து 92 தான் மெஜாரிட்டி, அவங்களுக்கு 93 சீட்டு தான் கிடைச்சது.
ம்.
இந்த தடவை போன தடவையோட அதிருப்தி அதிகமா இருந்ததுன்னு சொன்னாங்க.
ம். ம்.
இருந்தாலும் 156 சீட்டு கிடைச்சிருக்கு.
ம்.
காங்கிரஸ் வந்து போன தடவை வலுவான எதிர்கட்சி, இப்போ வந்து 17 சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
இதை இன்னும் வலுவான கோட்டையா மாத்திட்டாரோ கெஜ்ரிவால் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா வந்து அங்க அவங்க வாக்கு வங்கியை தான் இவர் பிரிச்சிருக்காரு.
ம்.
பிஜேபியோட வாக்கு வங்கிக்கு எந்த பாதிப்புமே வரல.
ம். அதே மாதிரி நேற்று இடைத்தேர்தல் முடிவுகளும் வெளியாச்சு.
ம்.
6 எம்எல்ஏ தொகுதிகளுக்கு ஒரு எம்பி தொகுதிகளுக்கு, அதுலயும் பிஜேபி வந்து சறுக்கி இருக்குன்னு தான் தரவுகள் கிடைச்சிருக்கு.
ஆமா. ஆமா. யூபியில பார்க்கும்போது அந்த முலாயம் சிங் யாதவோட மைன்புரி தொகுதி வந்து வேக்கண்டா இருந்தது, அதுக்கு நடந்தது. அதுல வந்து சமாஜ்வாடி கட்சியோட தலைவர் அகிலேஷ் யாதவ் அவரோட மனைவி டிம்பிள் யாதவை நிறுத்தியிருந்தாரு.
ம்.
அவங்க பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்.
அங்கே வந்து 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் வந்து நடந்துச்சு. ஒண்ணு வந்து ராம்பூர், அது வந்து சமாஜ்வாடியோட கோட்டையா இருந்தது, அதை வந்து பாஜக புடிச்சிட்டாங்க. அதே மாதிரி அந்த கட்டாலி அப்படிங்கிற தொகுதியில வந்து ஆளும் பாஜக வந்து வீழ்த்திட்டு ராஷ்டிரிய லோக்தளம் வந்து ஜெயிச்சிருக்காங்க.
அதே மாதிரி ராஜஸ்தான்லயும் சத்தீஸ்கர்லயும் ஆளும் காங்கிரஸே ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா இதுலயுமே பிஜேபிக்கு ஒரு சரிவு தான். அதுல வெறும் 2 இடங்கள் மட்டும் தான் பிஜேபி வந்து ஜெயிச்சிருக்கு.
ம். ஆமா, பீகார்ல ஒரு இடமும் யூபியில ஒரு இடமும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒடிசால வந்து ஆளும் பிஜு ஜனதா தளம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அங்கேயும் பாஜகவை தான் வீழ்த்திருக்காங்க.
ஓகே, இது தரவுகள் முடிவுல என்ன தெரியுதுன்னா, குஜராத்ல ரொம்ப பலமா இருக்காங்க.
ம்.
ஆனா குஜராத்தை மட்டும் வச்சு அவங்க 2024 நாடாளுமன்ற தேர்தலை வந்து கைப்பற்ற முடியாது.
ம்.
குஜராத்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு தெரியுது. ஆனா ஆல் ஓவர் மத்த பக்கம் பாக்குறப்ப கொஞ்சம் பிஜேபிக்கு வீழ்ச்சி தான்ங்கிறது புரியுது.
ஆமா, யூபியில 3 தொகுதிகள்ல 1 தான் வந்து அவங்க கைக்கு வந்திருக்கு.
ஓகே, பார்ப்போம் அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுங்கிறது. நிறைய மாநில சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுதுல அடுத்த வருஷம், அதை அப்டேட் பண்ணுவோம்.
ம். நேத்து கமலாலயத்துல வந்து பிஜேபி கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்துல என்னென்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பேசலாம்.
ஆமா, அண்ணாமலை ரொம்ப கடுமையாவே வந்து பேசினாங்க நிர்வாகிகள்கிட்ட.
ம்.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எல்லா பக்கமும் ஃபுல்லா கோஷ்டி கோஷ்டியா இருக்க கட்சிக்குள்ளார, இப்படி இருந்து அடுத்த 25 வருஷம் ஆனாலுமே சரி நம்ம ஆட்சி அமைக்கவே முடியாது, இதெல்லாம் நான் ஒரு முடிவு கட்டாம விட மாட்டேன், சீனியர்னு பார்க்க மாட்டேன் ஜூனியர்னு பார்க்க மாட்டேங்கிற மாதிரி ரொம்ப கடுமையா வந்து பேசியிருக்காராம்.
அது என்னன்னா அங்க போனார்ல, அங்க இவர் அப்படிதான் பேசி அனுப்பிச்சிருப்பாங்க போல, அந்த கோவத்தை இங்க கொண்டு வந்து இறக்கியிருக்காரு.
ஆமா, கடும் கோவத்தை வந்து காட்டினாங்களாம்.
ம்.
அதே மாதிரி உள்ளுக்குள்ள போன நிர்வாகிகள் எல்லாருமே போனை வாங்கி வச்சிருக்காங்க. இங்க பேசுறதை யாருமே வெளியில சொல்லக்கூடாது, மீடியாட்ட முக்கியமா சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காரு.
ம்ஹும். ம்.
நம்ம நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத.
2024ல நம்ம கூட்டணிலாம் வைக்க போறது கிடையாது, நம்ம தனிச்சு நின்னே வந்து போட்டிடலாம்.
ம்ஹ்ம்.
என்னால வந்து 3 வேளையும் எடப்பாடி பழனிசாமி வந்து வாழ்க அப்படின்லாம் கோஷம்லாம் போட முடியாது, நம்ம தனிச்சு நிக்கிற திறமையெல்லாம் நமக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
இன்னொரு பக்கம் என்ன பிளான் வச்சிருக்காங்கன்னா, முக்கியமா மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கவங்களாம் ஃபோக்கஸ் பண்றாங்களாம் பிஜேபியினர். ஏசி சண்முகம், ஐசரி கணேஷ், வேல்ஸ் யூனிவர்சிட்டிலாம் இருக்குல்ல, அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு நாங்க சீட்டு தரோம், என் கட்சிக்கு வாங்க, எங்களுடைய செலவுகளை பாருங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காங்களாம்.
ஓஹோ! ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவங்கள கோரிக்கை ஏற்காத பட்சத்துல இருக்குல்ல ரைடு, ஐடி ரைடு அப்படிங்கிற மாதிரி இருக்குங்கிறனால இந்த மாதிரி மெடிக்கல் காலேஜ் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் வந்து பிஜேபியில கூடிய விரைவில் வந்து ஜாயின் பண்ணலாம், அவங்க வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கான செலவுகளை பார்த்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற பேச்சு வந்து அடிபட்டு இருக்கு.
ம். ஓஹோ! ம்.
இதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் நம்ம தனிச்சு நிக்க தயார் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை வந்து நிர்வாகிகள்கிட்ட பேசினதா வந்து சொல்றாங்க.
ம்ஹ்ம். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன பண்றாங்க? தனிச்சு போட்டிடுறாங்களா? இல்ல அதிமுகவோடயே டிராவல் பண்றாங்களாங்கிறது.
ஆமா, இந்த அதிமுக பத்தி பேசுறப்ப எடப்பாடி பழனிசாமி உச்சநீதிமன்றத்தில் இன்னொரு மனு வேற வந்து போட்டிருக்காரு.
ம். ஆமா. அவர் ஒரு வேலையாவே வச்சிருக்காங்க 2 பேரும்.
இந்த
மாத்தி மாத்தி மனு போடுறதையே.
ஆமா, இந்த ஓபிஎஸ் வந்து தொடர்ந்து கட்டையை போட்டுக்கிட்டே இருக்காரு, பொதுக்குழுவில் எடுத்த முடிவுகளை செயல்படுத்தாம ஓபிஎஸ் வந்து கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றத்தில் மனு போட்டிருக்காரு.
ம். ம். ம்.
இறுதி விசாரணை திக்க இல்லாம வருது, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். ஆமா. அப்படியே வந்து நாடாளுமன்றத்துல சில விஷயங்கள் நடந்திருக்கு. மக்களவையில வந்து டிஆர் பாலு பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆளுநர் வந்து தொடர்ச்சியா அந்த ஆன்லைன் சூதாட்ட மசோதாவை வந்து கிடப்பிலே போட்டு வச்சிருக்காரு. அதை பத்தி கேள்வி நேரம் முடிஞ்சோடனே விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஆனா வந்து மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா வந்து அதுக்கு மறுத்துட்டாரு. இதனால வந்து திமுக எம்பிகள்லாம் வெளிநடப்பு பண்ணிட்டாங்க நாடாளுமன்றத்துல இருந்து.
ஓகே, அதே மாதிரி இந்த ஜல்லிக்கட்டு இறுதி விசாரணை முடிஞ்சு தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருக்கு உச்சநீதிமன்றம்.
ம்.
பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா ஜனவரியில ஜல்லிக்கட்டு வந்து நடக்கும்.
ம்.
இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு.
பொங்கலை ஒட்டி.
அதுக்குள்ள என்ன பஞ்சாயத்து நடக்க போகுதுன்னு தெரியல ஜல்லிக்கட்டை வச்சு.
ம்.
தெலுங்கானால ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் நடந்திருக்கு.
ம்.
சைபராபாத் அப்படிங்கிற இடத்துல காவல்துறையினருக்கு ஆன்லைன் மூலமாக பாலியல் தொழில் நடக்குது, உடனே தடுத்து நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் தொடர்ந்து குவிஞ்சிருக்கு.
ம்ஹ்ம்.
இவங்க ரைடு நடத்தின போய் எவ்வளவு பெண்கள் பாலியல் ரீதியா அந்த வேலைக்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்கன்னா 14,000 சொச்ச பெண்கள் ஆன்லைன் மூலமாவே நடந்திருக்கு.
ஓ!
இப்ப எல்லா பெண்களையும் மீட்டிருக்காங்களாம். இது வந்து ஹைதராபாத் முழுக்க வந்து நடந்திருக்கிறதா சொல்றாங்க.
ம்.
தெலுங்கானா முழுக்க இந்த ஆக்டோபஸ்காரங்கள் நின்று இருக்குதா வந்து சொல்றாங்க.
ஆமா. கேட்கும்போதே பயங்கர அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா,
14,000ங்கிறது மிகப்பெரிய நம்பர்.
அங்க ஆளும் அரசு வந்து ஃபுல்லா பிஜேபிக்கு எதிராக கம்ப சுத்திக்கிட்டு இருக்கே ஒழிய பெண்களுக்கு
ம். சந்திரசேகர் ராவ் வந்து எப்பவுமே வந்து பிஜேபிக்கு எதிரான அரசியலை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காரு. மத்ததெல்லாம் பார்க்காம விட்டுட்டார் போல இந்த மாதிரியான விஷயங்களை.
இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. 14,000ங்கிறது எவ்வளவு பெரிய நம்பரு. இப்ப என்னன்னா ஒரு 17 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
39 வழக்குகள் அவங்க மேல வந்து பாஞ்சிருக்கு.
ம். இதுவுமே சில பேர் புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வந்திருக்கு. முன்னாடியே வந்து காவல்துறை இதெல்லாம் கண்காணிக்கிறாங்களா இல்லையாங்கிறது தெரியல.
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நமக்கு வர வேண்டியது வந்திருக்காது, உடனே பிற நடவடிக்கை எடுக்கிறோம், கூண்டோட அழிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இறங்கியிருப்பாங்க.
ம். ம். வேற. ம்.
பட் கடைசி நேரத்துல எடுத்தாங்கிற சந்தோஷமான விஷயம் தானே.
ம். ஆமா. அதே மாதிரி ஆந்திரால வந்து விசாகப்பட்டினம் இருக்குல்ல, அங்க ஒரு பெண் வந்து சசிகலா அப்படிங்கிற ஒரு மாணவி வந்து டெய்லி ட்ரெயின்ல வந்து கல்லூரிக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்களாம். அவங்க வந்து நேத்து என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரெயின்ல இருந்து இறங்கும் போது தவறி ட்ரெயினுக்கு அடியில வந்து விழுந்துட்டாங்க.
அங்க இருந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து அவங்கள மீட்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. பாதி உடல் வந்து ட்ரெயினுக்கு கீழே போயிருக்கு. அவங்கள வந்து 2 மணி நேரம் கஷ்டப்பட்டு மீட்டு வெளியே கொண்டு வந்துட்டாங்க. மருத்துவமனையிலையும் அனுமதிச்சிட்டாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் அவங்களோட உள் உறுப்புகள்லாம் செயலிழந்துட்டதுனால துரதிருஷ்டவசமா உயிரிழந்துட்டாங்க. ஒரு சோகமான விஷயம் அவங்க இந்த நடந்தது.
தீவிரம் அடையும் மாண்டஸ் புயல், வலுப்பெற்ற மாண்டஸ் புயல், மிக பயங்கரமான மாண்டஸ் புயல் அப்படின்னு நியூஸ் சேனல் புயலை பார்த்து சொல்லுதான்.
அதுக்கு வந்து புயல் நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
குஜராத் மாநிலம் எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கு என்பதை 2022 தேர்தல் முடிவுகள் காட்டுகிறது. வானதி சீனிவாசன்.
அப்ப பாஜக ஆட்சி செஞ்ச ஹிமாச்சல், டெல்லி மாநகராட்சி எல்லாம் எந்த வளர்ச்சியும் செய்யாதனாலதான் தோல்வி அடைஞ்சிருக்காங்களா?
முருகேசா, புயல் வரத சில அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
என்னது?
காற்று காபி டீன்னு சிலர் பீச்சில் இருந்து செல்ஃபி அப்லோட் பண்ணுவாங்க. குளிருக்கு அடுப்புல உட்காரணும்னு சிலர் சொல்லுவாங்க. உங்க ஊர்ல இதுக்கு பேரு புயல், எங்க ஊர்ல இதுக்கு பேரு பொண்டாட்டின்னு சிலர் ஜோக் அடிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் முடிவுகள் வந்தாச்சு, தாமரையை ஜெயிக்க வச்சாச்சு,
அவ்வளவுதான், போ போ, ஓட்டு போட்ட பூரா பேரும் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகான்னு பொழப்ப தேடி கிளம்பு
கிளம்பு கிளம்பு அப்படிங்கிறாங்க.
ம்.
ஓகே, இது நல்ல ட்வீட். வருண், Any choices?
ம். விருதுக்கா? அண்ணாமலை வந்து பயங்கர கோவமா பேசிக்கிட்டு இருக்காரு. தொலைச்சு புடுவேன் தொலைச்சு புடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு எல்லாட்டையும். இன்னொரு பக்கம் புயல் வர்றதுனால ஸ்டாலின் வந்து தயாரா இருக்காரா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கொடுக்கலாமா?
ஓகே, அதை வந்து நாளைக்கு பார்ப்போம்.
ம்.
சேதத்தெல்லாம் வந்து நம்ம வெளியூர் நிருபர்கிட்டலாம் பேசிக்கிட்டு எங்க எங்க சேதம் நடந்திருக்குங்கிறத சொல்லிட்டு பேசுவோம்.
ம்.
ஸ்டாலின் கொடுப்போம். அதுக்கு முன்னாடி அண்ணாமலையே கொடுத்துடலாம்.
ம்.
நான் வேற மாதிரி அப்படிங்கிறாருல்ல, தொலைச்சு போடுவேன் அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் சொல்றாரு நிர்வாகிகிட்டயே.
ம். ம். கட்சி ஏதாவது தொலைச்சிட போறாரு. ஆ.
அதனால நான் வேற மாதிரி அப்படிங்கிற விருதையை வந்து கொடுத்துடலாம் அண்ணாமலைக்கு.
ம்.
இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஷோ முடிக்க போறது இல்லை, நம்ம ஃபீல்டுக்கு போக போறோம்.
ம். ம்.
இப்போ பீச்செல்லாம் போய் அங்கே பார்ப்போம்.
போயிடுவோம்.
நிறைய பேர் செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, கடல் அலை எவ்வளோ சீற்றங்கள் இருக்குன்னு நம்ம நண்பர்கள்ட்ட எல்லாம் நேரடியாகவே காமிப்போம்.
ம்.
சிட்டி எப்படி இருக்குன்றதை வந்து காமிப்போம்.
கண்டிப்பா.
அங்கே போயிட்டு நம்ம வந்து ஷோவை முடிக்கலாம்.
ம்.
கிளம்பலாம். கேமராமேன் சுரேஷ்குமார் கூட நானும் வருணும் இங்கே மெரினா பீச்சில் நின்றுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆக்சுவலி வந்து காவல்துறை ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. பொதுமக்கள் யாருமே கடற்கரைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போறதுக்குமே தடை இருக்கு.
ஆமா, நிறைய முன்கள பணியாளர்கள் வேலை இங்க இருக்காங்க.
ஆமா,
அவங்க வந்து உள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்சம் பர்மிஷன் வாங்கிட்டு இங்க வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
அதே சமயத்துல என்னன்னா நிறைய இளைஞர்கள் வந்து உள்ள போயிட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியுது, நிறைய பேர் இருக்கலாம். அதே மாதிரி இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த அமைச்ச பாதையுமே கொஞ்சம் டேமேஜா தான் இருக்கு. அது நம்ம ஷோலே கூட சொல்லியிருந்தோம்.
ஆமா, ஆமா, நம்ம ஆமா.
இன்னொன்னு என்னன்னா கடல் அலை சீற்றம் இருக்குல்ல, அதான் ரொம்ப அதிகமா இருக்கு. இங்கிருந்தே பார்க்க முடியுது அதை.
ஆமா. ம். எப்பவும் விட பயங்கரமா இருக்கு சீற்றம். காத்தும் வந்து ரொம்ப வேகமா அடிச்சிட்டு இருக்கு.
ஆமா, இங்கிருந்து பாக்குறப்ப கொஞ்சம் ஜர்க்கா தான் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த படகெல்லாம் இருக்குல்ல, கொஞ்சம் வந்து கடலை ஒட்டி தான் வச்சிருப்பாங்க அந்த விசைப்படகுகள், அந்த பாய்மர படகுகள் எல்லாமே.
ம். ம்.
அதெல்லாம் கொஞ்சம் தள்ளியே வச்சிருக்காங்க மீனவர்கள்.
ஆமா, அதெல்லாம். ஆமா ஆமா, கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க. கரையில இருந்து கொஞ்சம் தள்ளி கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா, ஆனா காத்து புயல் வரப்பதான் கிட்டத்தட்ட 75 கிலோமீட்டர் வேகத்துல அடிக்கும்னாங்க. பட் இப்பவே என்னன்னா பயங்கரமா காத்து அடிச்சுக்கிட்டு இருக்கு.
பயங்கரமா இருக்கு. அப்ப 75 கிலோமீட்டர்னா இன்னும் வேகமா இருக்கும். அதனால எல்லாரும் கவனமா வீட்டுல இருக்கிறது தான் ரொம்ப நல்லது.
ஆமா ஆமா, கவனமா இருங்க. ஓகே, நம்ம சேஃபா இருப்போம்.
ம் ம்
நம்ம உள்ளுக்குள்ள போகல, ஏன்னா பாதுகாப்பு காரணங்களுக்காக உள்ளுக்குள்ள நாங்க போகல.
ம்
உள்ளுக்குள்ள போறதுனா கூட போகலாம், பட் ஆனா நாங்க போகல.
ஆமா ஆமா.
லேண்டாவியா? என்னடி லேண்டா வர?
தோல்ல பிடிச்சா நீங்க விழுந்துருவீங்கன்னா.
ஏதோ ஒண்ணு பண்ணி லேண்டாவது, காமெடி தானே பண்றது இல்ல.
இதுவே காமெடியா தான் ப்ரோ இருக்கு. இதுதான் பைத்தியக்காரங்க மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. கால் ஒன்றும் ஆகல, அடுத்த தடவை எதுவும் ஆயிரும். சரி, உங்களை பிடிச்சிடுறேன்.
சொல்ல சுகா. இல்ல இல்ல, அதுக்கு நீ புதுச்சேரி இல்லை கள்ளிக்கு பேர் மண்டையில அடிச்சுதான் ஆயிர போகுது. நீ சாதாரணமாவே குதி. இது இந்த டைம் வேற ஏதோ இதெல்லாம் வச்சிருக்காங்க இங்க.
அதனாலதான் இந்த ஐடியாவே உங்களுக்கு வந்துச்சு. இங்க வேற எதுவும் இல்லைன்னா வந்திருக்காதுல்ல.
ஆமா, இது சும்மா, இது வேற சும்மா இருக்கே.
சரி போடுங்க போடுங்க.
சரி.